குடியிருப்பு பகுதியில் உள்ள சிமெண்ட் சாலையில் மாடுகளை கட்டி வைத்து போக்குவரத்துக்கு இடையூறு செய்யும் மாட்டின் உரிமையாளர்களால் பொதுமக்கள் அவதி. செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் ஒன்றியம் ஆனூர் பஞ்சாயத்தில் உள்ள எலுமிச்சம்பட்டு கிராமத்தில் சமீபத்தில் பல லட்சம் செலவில் சிமெண்ட் சாலை அமைக்கப்பட்டது. இந்த சாலையில் இருபதுக்கு மேற்பட்ட மாடுகளை கட்டி வைப்பதால் அந்த வழியாக செல்லும் வாகனங்களுக்கு அது இடையூறாக ஏற்படுகிறது. இதை பொதுமக்கள் தட்டி கேட்டால் மாட்டு உரிமையாளர்கள் இந்த ஊராட்சி மன்ற தலைவர் எங்களுடைய உறவுக்காரர், நீங்கள் இதில் தலையிட வேண்டாம், இந்த வழி இல்லை என்றால் வேறு வழியாக சென்று வாருங்கள் என்று மிரட்டும் தோணியில் பேசுகிறார்கள். இதனால் அப்பகுதியில் வாழும் பொதுமக்கள் மிகவும் சிரமத்திற்குள்ளாகின்றனர். எனவே உடனடியாக அந்த பகுதி ஊராட்சி மன்ற தலைவர், தாசில்தார் தலையிட்டு பிரச்சனையை தீர்க்குமாறு அப்பகுதி மக்கள் கேட்டுக்கொள்கிறார்கள். தொடர்ந்து இது மாதிரியான போக்குகளில் ஏற்பட்டால் மாவட்ட கலெக்டரிடம் முறையிடப் போவதாக அப்பகுதி மக்கள் கூறினார்.